பெரியவங்க சொன்னா பெருமாள் சொன்ன மாதிரி இல்லையா? வணக்கம், ஆத்ம நமஸ்தே. Welcome to this Janaki Aachi Kolams channel. இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
இப்போ ஒரு சின்ன குறிப்பு, அதாவது வீட்டிலே நம்மளோட வயிற்று வலியை சரி பண்ணிக்கலாம். வயிற்று வலின்றது ரொம்ப முக்கியமாக சூடுனால உண்டாகிறது தான். இதுக்கு வெந்தயம் ஒரு நல்ல பொருள். வெந்தயம் எப்போவுமே குளிர்ச்சி. அந்த வெந்தயத்தை நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா வயிற்று வலி வரவே வராது. இந்த வெந்தயத்தை எப்படியெல்லாம் சாப்பிட்லாம்னா, வெந்தயத்தை நல்லா ஊற வச்சு அந்த தண்ணீரை தினமும் காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வர்றது ரொம்ப நல்லது. வெந்தயம் சாப்பிட முடியாதவங்க அதோட தண்ணீரை குடிக்கலாம். அதுவும் வெறும் வயிற்றுல சாப்பிட்டா மலச்சிக்கல் கண்டிப்பாக வராது. மேலும் வயிற்று வலி போன்ற வயிற்று பிரச்சனையிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். வயிறு சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வெந்தயத்தை சாப்பிட்டா நல்ல பயனும் கிடைக்கும். வெந்தயமும் இரத்த சர்க்கரையை கட்டுப்படுவதில் ரொம்ப நன்மை பயக்கும். முக்கியமாக நீரிழிவு நோய்கள், அதாவது டயபெட்டிஸ்னு சொல்லுவாங்க, வெந்தயத்தை சாப்பிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால் வெந்தயத்தினால ரொம்ப நல்ல பலன்கள் இருக்குது. இப்போது இந்த வெந்தயத்தை வயிற்று வலிக்கு எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா, வெந்தயத்தை நல்லா நெய்யில் வறுத்து பொடி பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். இந்த வெந்தயத்தை பொடியை வயிற்று வலி வரும்போதெல்லாம் கொஞ்சம் மோரில் கலக்கி குடித்தோம்னா உடம்பு நல்லா குளிர்ச்சியாகி வயிற்றில் உள்ள எல்லா வலியும் பறந்தே போயிடும். இதுதான் வெந்தயத்தோட நன்மைகள்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி புது புது சின்ன சின்ன அழகான சிக்கு கோலங்களை உங்களுக்காக நாங்கள் அடிக்கடி பதிவேற்றம் பண்ணுறோம். இதை சின்ன குழந்தைங்க கூட கற்றுக்கலாம். நம்ம பழம்பெருமையான, அதாவது நம்ம முதியோர்களோட எல்லா திறமைகளையும் நாம் தெரிஞ்சுக்கிறது நமக்கு பின்னால் ரொம்ப அவசியமாக இருக்குது. அதை இந்த சேனல் ஊக்குவிக்குது. வணக்கம், வாழ்க வளமுடன். வெற்றி உமதே.